வணக்கம். நம்ம நற்றிணையில இன்னைக்கு 128வது பாடல் பார்க்க போறோம். இதுலயே வந்து மூன்று பாடல்கள், ரெண்டு பாட்டு குறிஞ்சி, ஒன்று நெய்தல் திணை பாடல். வித்தியாசமான பாட்டு இந்த மூணுமே வேற வேற துறை சார்ந்த பாடல்கள். நம்ம அதிகமா இப்போ ஒரே மாதிரியான துறைகள் நிறைய பார்த்திருக்கோம். இதுல வந்து கொஞ்சம் வேற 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 மாதிரியான நாடகங்கள் வந்து இதுல இருக்கிறத பார்க்க முடியுது. முதல் பாட்டு நம்ம பார்க்க போற முதல் பாட்டு வந்து குறிஞ்சி திணை. இங்க பெரும்பாலும் தலைவியினுடைய காதல் தோழி அறியாதது அல்ல, அவளுக்கு தெரிஞ்சுதான் அவள் காதலிப்பாள். யார் வந்து தலைவன் யாரு அப்படிங்கிறது அவளுக்கு தெரியும், அவன் எங்க இருந்து வராங்கிறது தெரியும், எல்லாமே தோழிக்கு தெரியும், அவங்க எங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது. பெரும்பாலும் தலைவியினுடைய நிலையை பற்றி அவளுடைய தாயார் அவர்களுக்கு வந்து இவதான் அறத்தோடு நிற்பாள், தோழிதான் அறத்தோடு நின்று இல்ல இது வந்து வேலனால உண்டான நோய் அல்ல, இது வந்து அவனால வந்தது அப்படின்னு சொல்லி திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய சொல்வாள். இதெல்லாம் தோழி அறத்தோடு நிற்றல் அப்படிங்கிற ஒரு துறையில வரும். நம்ம முன்னாடி நிறைய பாடல்கள் இதுல பார்த்திருக்கோம். ஆனா இந்த பாட்டுல தலைவிக்கு ஏதோ நோய் உற்றிருக்கிறாள் அப்படிங்கிற சந்தேகம் தோழிக்கு. ஆனா என்னன்னு அவளுக்கு தெரியல, என்னன்னு அவளால கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவளுக்கு ஒரே வருத்தம், என்ன நான் உன்னுடைய நல்ல தோழிதானே, உன்னுடைய உயிரில் ஒரு பாதிதானே அப்படிங்கிறா, உன்னுடைய உயிர்ல ஒரு பாதிதானே நான், ஆனா நீ ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிறது ஏன் எனக்கு புரியவே இல்லை. இப்ப வந்து முன்னாடியை விட ஒளி குறைந்திருக்கிறாள், அவளுடைய மேனி அழகு குறைந்திருக்கிறது, அவளுடைய முகம் வாடி இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வருது. என்ன ஆச்சு, ஏன் உனக்கு என்ன ஆச்சு, நீ என்கிட்ட ஏன் சொல்ல மாட்டேங்கிற, நான் வந்து உன்னோட உயிரில் ஒரு பாதி இல்லவா நான், எனக்கு தெரியக்கூடாதா அப்படின்னும் போது அப்போ தோழி வந்து தோழி கிட்ட தலைவி சொல்றா, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு தெரியாதது என்ன இருக்கு, இது போல நான் ஒருவனை சந்தித்தேன், தினைப்புனம் காக்கும் போது ஒருவனை சந்தித்தேன், அவன் என்னை பின்னால் இருந்து என்னை தழுவி கொண்டான், அவனுடைய நினைப்பாகவே நான் இருக்கேன், இப்போ அவனுடைய நினைவு என்னை வந்து விட்டு அகல மறுக்கிறது, அதுதான் என்னுடைய மேனி வாடி இருப்பதற்கு காரணம், வேற உனக்கு சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தலைவி தோழியிடம் அறத்தோடு நிற்கிறாள் அப்படிங்கிற இந்த பாடல் வந்திருக்கு. பார்க்கலாமா? பாட்டு பார்க்கலாம். பகல் எரி சுடரின் மேனி சாயவும் பாம்பு ஊர் மதியின் நுதல் ஒளி கரப்பவும் எனக்கு நீ உரையாய் உரையாய் ஆயினை நினக்கு யான் உயிர் பகுத்தன்ன மாண்பினேன் ஆகலின் அது கண்டிசினால் யானே என்று நனி அழுதல் ஆன்றிசின் ஆயிழை. ஒலிகுரல் ஏனல் காவலினிடை உற்று ஒருவன் கண்ணியன் கழலன் தாரன் தன்னென சிறுபுறம் கவையினனாக அதற்கொண்டு அஃதே நினைந்த நெஞ்சமொடு இஃது ஆகின்று யானுற்ற நோயே.
அழகா இது தலைவி சொல்றான். அஃதே நினைந்த நெஞ்சமோடு இஃதே. இந்த அஃது இஃது இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பயன்படுத்துறதே இல்ல. அஃதுங்கிறது அது, இஃதுங்கிறது இது, அவ்வளவுதான். ஆனா அந்த அஃது இஃதெல்லாம் இன்னைக்கு பயன்பாட்டுல இல்ல. அழகான வார்த்தைகள் இது இந்த பாடல்ல வந்திருக்கு. பகல் எரி சுடரின் மேனி சாயவும், பகலில் ஏற்றி வைத்த தீபம் போல நீ இருக்கிறாய். எவ்வளவு அழகான உண்மையில ஒரு சுடர் வந்து ஒளி தருவது, ஆனால் அதுவே பகல்ல அதுக்கு எந்த விதமான பயனும் கிடையாது. அது பகல்ல வந்து நீங்க விளக்கேத்தி வச்சீங்கன்னா அது ஒளி குறைந்ததாகத்தான் தெரியும். இப்ப பகலில் தோன்றுகிற நிலவு மாதிரிதான். இப்போ காலை நேரத்துல நிலவை பார்த்தோம் அப்படின்னா அதே நிலவு ராத்திரி இப்படி பளிச்சுன்னு இருந்ததா அப்படின்னு இருக்கும். அது ஒளி குறைந்து காணப்படக்கூடியதாக, அழகு குறைந்ததாக இருக்கும். அப்ப பகல் எரி சுடரின் மேனி சாயவும், உன்னுடைய மேனி பகலில் ஏற்றி வைத்த தீபம் போல ஒளி குறைந்து இருக்கிறது. குறைவும் பாம்பு ஊர் மதியின் முதல் ஒளி கரப்பவும், உன்னுடைய நெற்றி எப்பவுமே ஒளி பொருந்திய நெற்றி, ஆனால் இப்பொழுது பாம்பு ஊர்ந்த மதியம் எப்படி ஒரு, அதாவது கிரகணம் போது பாம்பு ராகு கேது ஆகிய பாம்புகள் பிடிக்க கிரகணம் வந்து தோன்றும், அந்த நிலவினுடைய ஒளி குறையும் அப்படின்னு சொல்றது போல இங்க உன்னுடைய நெற்றியினுடைய அழகு குறைந்திருக்கிறது. ராகு கேதுவால் பிடிக்கப்பட்ட நிலவை போல இப்பொழுது உன்னுடைய நெற்றி ஒளி குறைந்து காணப்படுகிறது. எனக்கு நீ உரையாய் ஆயினை நினக்கு யான் உயிர் பகுத்தன்ன மாண்பினேன் ஆகலின். உயிர் பகுத்தன்ன, பகுத்தல்னா பிரித்தல். ஒரு உயிரை ரெண்டா பிரிச்சா அதுல உங்ககிட்ட ஒரு பாதி என்கிட்ட ஒரு பாதி, அப்படிதானே நம்மளுடைய நிலைமை இருக்கு. அப்படிதானே நீ நானும் தோழிகளாக இருக்கிறோம். உயிர் பகுத்தன்ன மாண்பினேன், மாண்புனா மாட்சிமை பொருந்தியது, பெருமை பொருந்தியது. உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய நட்பு என்பது ஒரு உயிரை ரெண்டாக பிரித்து இரண்டு உடல்ல வச்சது போல பெருமையுடையது அல்லவா. எனக்கு நீ உரையாய் ஆயினை, எனக்கு ஏன் நீ சொல்லவே இல்லை, எனக்கு ஏன் சொல்லவே மாட்டேங்கிற, எதையுமே நீ சொல்ல மாட்டேங்கிறியே. உன்னுடைய மேனி ஒளி குறை, நீ உன்னோட தினமும் இருக்கிற எனக்கு தெரியாதா? உன்னுடைய உடல்ல தோன்றக்கூடிய மாறுபாடுகள் என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியாதா? ஆனால் நீ எனக்கு சொல்ல மாட்டேங்கிறியே என்று சொல்லு. ஆகலின் அது கண்டிசினால் யானே என்று நனி அழுதல் ஆன்றிசின் ஆயிழை. அப்படி சொல்லி அழறா. இதெல்லாம் தோழி சொல்லி அழறா. இப்படி எல்லாம் சொல்லி அழுகிற தோழியே, நீ உனக்கு நீ அழ வேண்டிய அளவுக்கு இல்ல, நான் வந்து உனக்கு தெரியாதது இல்லை, இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி தலைவி தன்னுடைய நிலைமைய சொல்றா. ஒலி குரல் ஏனல் காவலன் இடை. ஒலி குரல் அப்படின்னா மிகுதியான, குரல்னா கதிர்கள், திணை கதிர்கள், மிகுதியான திணை கதிர்கள் விளர்ந்திருக்கக்கூடிய அந்த திணைப்புணத்தை நாம காவல் காக்க போகும்போது ஏனல் காவலினிடை உற்று ஒருவன், அங்க திணைப்புணம் காக்க போகும்போது ஒருவன் வந்தான். திடீர்னு எங்கிருந்தோ வந்தான். அவன் கண்ணியன். கண்ணியன்னா மாலை, கண்ணி பூவால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிந்தவன். கழலன், கால்களில் வீரக்கழல்களை அணிந்திருந்தான். தாரன், தாரன்னா நீண்ட மாலை, கண்ணினா கொஞ்சம் சின்னதா இருக்கும், தாரன்னா நீளமாக தோல்ல இருந்து இடுப்பு வரைக்கும் நீளமா தொங்குறதுக்கு பேர் தார் அப்படின்னு பேர், தாரன். தன்னென சிறுபுறம் கவையினாக, அவன் என்னை பார்த்த மாத்திரத்துல என்னுடைய பின்னாடி வந்து என் முதுகு பக்கமாக வந்து என்னை அணைத்துக் கொண்டான் கவையினனாக. அதற்கொண்டு அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, அவனும் என்னை இப்பதான் முதல்ல பாக்குறான். ஆனா அவன் வந்து என் மேல் ஈடுபாடு கொண்டு அவன் என்னை பின்னாடி வந்து முதுகுப்புறமாக வந்து என்னை தழுவி கொண்டான். அதற்கொண்டு அஃதே நினைந்த நெஞ்சமோடு, அந்த நிமிஷத்திலிருந்து என்னால் அதை மறக்கவே முடியல. அதையே நான் நினைத்து கொண்டு அவனையும் இவ்வளவு கவனிச்சிருக்கா, பின்னாடிதான் வந்து அவன் கட்டியிருக்கான் அப்படின்னா கூட அவன் கண்ணி அணிந்திருந்திருக்கிறான், தார் அணிந்திருக்கிறான், அவன் கால்களில் வீழக்கழல்கள் அணிந்திருக்கிறான்றது எல்லாத்தையும் அவ கவனிச்சிருக்கான். அவ கவனிச்சாங்கிறத அந்த மூணு வார்த்தை சொல்லுது. கண்ணியன், கழலினன், தாரன். தன்னென சிறுபுறம் கவையினனாக, தன்னென ஒரு குளிர்ச்சியோடு, தன்னென்று இருந்தது. அவன் அணைத்துக் கொண்ட போது அப்படியே எனக்கு குளிர்ச்சியாக இருந்தது அது. அதற்கொண்டு அஃதே நினைந்த நெஞ்சமோடு, அதையே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப அதை அந்த காட்சியை என்னோட மனசுல ஓட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன். இஃது ஆகின்று யானுற்ற நோயே, அதனால் தான் என்னுடைய நான் மேனி ஒளி குறைந்தவளாகவும் என்னுடைய நெற்றி ஒளி குறைந்த நெற்றியாகவும் உனக்கு தெரிகிறது. இதுதான் காரணம். இப்ப இனிமே அடுத்தது யார் அவன், எங்க இருந்து வரான், அப்புறம் எப்ப அவனை சந்திக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் இனிமே அடுத்து பார்க்கணும். சோ இப்ப முதல் முதல்ல தனக்குற்ற அந்த காதல் அந்த அனுபவத்தை இங்க வந்து தோழிக்கு ஒருவேளை தெரியல, அவ வேற எங்கேயோ இருந்திருப்பா. அந்த திணைப்புணம் காக்குறதுல பெரிய திணை அந்த ஏனல் காவல் செய்கிற இடத்துல அவர் வேற எங்கேயாவது கிளி கடிந்து கொண்டிருக்கலாம். இவ உள்ள போய் அந்த கதிர்களை பார்ப்பதற்காக போயிருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒண்ணு நடந்தது, அவளுக்கு தெரியல. அப்போ தோழிய தலைவனை பார்க்கல, அடுத்த நாள் போகும்போது பார்ப்பாங்களா இருக்கும். அதனால இதுதான் காரணம், உனக்கு சொல்லாம என்ன அப்படின்னு சொல்லி தோழிக்கு தலைவி அறத்தோடு நிற்கிறாள். இந்த தோழி அறத்தோடு நிற்றல், தலைவி அறத்தோடு நிற்றல், செவிலி அறத்தோடு நிற்றல், இதெல்லாம் அறத்தோடு நிற்றல் துறைகள்ல வரும். ஆனா நம்ம வந்து தோழி அறத்தோடு நிற்றல் படிச்சிருக்கோம். தலைவி அறத்தோடு நிற்றல் வந்து இந்த முதல் பாட்டு நம்ம இதுல படிக்கிறோம். சரி, பகல் எரி சுடரின் மேனி சாயவும் பாம்பூர் மதியின் நுதல் ஒளி கரப்பவும் எனக்கு நீ உரையாய் ஆயினை நினக்கு யான் உயிர் பகுத்தன்ன மாண்பினேன் ஆகலின் அது கண்டிசினால் யானே என்று நனி அழுதல் ஆன்றிசின் ஆயிழை. இதெல்லாம் தோழி சொன்னதை திருப்பி தலைவி சொல்றான். இதெல்லாம் அழுதல் ஆன்றிசின், நீ வந்து இதெல்லாம் சொல்லி அழறியே அழாத. ஒலி குரல் ஏனல் காவலினிடை உற்று ஒருவன் கண்ணியன் கழலன் தாரன் தன்னென சிறுபுறம் கவையினனாக அதற்கொண்டு அஃதே நினைந்த நெஞ்சமொடு இஃது ஆகென்று யானுற்ற நோயே. நற்சேந்தனார் எழுதிய பாடல் நல்லா இருக்கு இல்லையா? குறிஞ்சித்திணையினுடைய பாடல். சரி, அடுத்த பாட்டு போலாமா? அடுத்த பாட்டு வந்து ஔவையாருடைய பாடல். ஔவையாருடைய பாட்டு எத்தனை இருக்குன்னு நான் பார்க்கவே இல்லை. இதுல வந்து எத்தனை பாட்டு ஔவையாரோடது? ஔவையாரோடது வந்து 1 2 3 4 5 6 7 பாட்டு இருக்கு. நற்றிணையில 7 பாடல்கள் ஔவையாரோட பாடல் இருக்கு. இதுல இதான் நம்ம படிக்க போற முதல் பாட்டு. இதுக்கப்புறம் மீதி 6 பாட்டு இனிமேதான் பின்னாடி வருது ஔவையாருடைய பாடல். இங்க வந்து தலைவன் பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி தலைமுகளை முகம் புக்கது. தலைவன் வந்து நான் இந்த மாதிரி பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்லிட்டான். பொருள் வயிறோ வினை வயிறோ பிரிஞ்சு போக போறான். இப்போ நீ நான் வந்து நேரடியா போய் சொல்ல மாட்டேன் தலைவி கிட்ட, நீ போய் அவகிட்ட சொல்லு, என்னுடைய பிரிவை நீ போய் அவகிட்ட சொல்லு, நீ அவளை ஆற்றுப்படுத்து அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்ப தோழி வந்து தலைவி கிட்ட சொல்றான், பாரு அவர் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு போறேன் அப்படிங்கிறத உன்கிட்ட சொல்ல சொல்றான். ஒரு நாள் பிரிஞ்சிருந்தா கூட நீ அதை தாங்க மாட்ட அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும் தானே, அப்படி தெரிஞ்சும் எப்படி சொல்றான், நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பெருநகை கேளாய் தோழி, காதலர் ஒரு நாள் கழியினும் உயிர் வேறுபடுவும் பொம்மல் ஓதி நம் இவன் ஒழிய செல்ப என்ப தாமே சென்று தம்பினை முற்றி வரும் வரை நம்மனை வாழ்தும் என்ப நாமே அதன் தலை கேழ் கிளர் உத்தி அரவு தலை பணிப்ப படுமழை உருமின் உரற்று குரல் நடுநாள் யாமத்தும் தனி தமியம் கேட்டே. நாம் இங்கே தனியாக இருந்து அவன் வரும் வரை அவனுடைய வரவை ஆற்றியிருக்க வேண்டும் அப்படின்னு அவன் சொல்றான். இது எவ்வளவு பெரும் நகைப்பிற்குரியது அல்லவா, இது எப்படி நம்மளால முடியும் அப்படின்னு தோழி வந்து தலைவி கிட்ட கேக்குறான். தலைவி இன்னும் ஒண்ணு சொல்லல, இப்பதான் அவளுக்கு விஷயம் தெரியுது, அவன் போறான் கிளம்பி போறான் அப்படிங்கிறது. பெருநகை கேளாய், பெருநகை இது எவ்வளவு நகைப்பிற்குரிய ஒன்று, பெரிய சிரிப்பை வரவழைக்கக்கூடிய ஒன்றாக, அதாவது ஆனா இது வந்து மகிழ்ச்சியான சிரிப்பு அல்ல, அவல சிரிப்பு. அவலமாக என்ன இப்படி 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 நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லி அவலமாக துன்பத்தோடு சிரிப்பதை போல பெருநகை கேளாய் தோழி. காதலர் ஒரு நாள் கழியினும் உயிர் வேறுபடுவும் பொம்மல் ஓதி. பொம்மல் ஓதினா அழகான பொலிவு மிக்க கூந்தலை உடையவளே, கூந்தல் பொலிவு மிக்க ஓதினா கூந்தல், கூந்தலை உடைய தலைவியே, பொலிவு மிக்க கூந்தலை உடைய தலைவியே, அப்படி வந்து ஒரு நாள் காதலர் ஒரு நாள் கழியினும் உயிர் வேறுபடும். ஒரு நாள் அவனை பார்க்கல அப்படின்னா கூட உயிர் வேறாக நிற்பதை போல ஒரு துன்பத்தை அவள் அடைவாள் தலைவி. பொலிவுமிக்க கூந்தலை உடைய தலைவி காதலனை ஒரு நாள் கூட பிரிந்திருக்க மாட்டான். உடனே அவளுக்கு உயிர் வேறுபடும் தன்மை வந்துவிடும். அந்த அளவிற்கு அவன் மேல் அவள் அன்பு கொண்டவள். ஆனா இப்ப அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நம் இவன் ஒழிய செல்ப என்ப தாமி. நம் இவன், இவன்னா இங்கு நாம இங்கேயே இருக்கணுமா, நம்ம இங்கேயே இருக்கணுமா, அவன் போயிட்டு வருவானா. ஆனால் அவன் போயிட்டு வரக்கூடிய காலத்துக்கு இடைப்பட்ட காலம் இருக்குல்லவா, அது மழைக்காலம் வந்துடும். அப்ப அந்த மழை காலத்துல கேழ் கிளர் உத்தி அரவு தலை பணிப்ப படுமழை உருமின் உரற்று குரல் நடுநாள் யாமத்தும் தமியம் கேட்டேன். அப்படி மழை பெய்யற நாள்ல இடி இடித்து பாம்புகளையே கொல்லக்கூடிய அளவிற்கு இடி இடித்து மழை, ஐயோ இந்த பாம்பு ரொம்ப பயங்கரமா இருக்கே, பாம்பு, அதாவது நிறைய நற்றிணையில நிறைய இடத்துல வந்துருச்சு, இடி இடித்து பாம்பு இறந்து படும் அப்படின்னு. மனிதர்கள் இருக்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஆனா பாம்புகளுடைய தலையில இடி விழுந்து, அது பெரும்பாலும் அப்படி மனிதர்கள் மேல டைரக்டா இடி இறங்கும். மரத்து பக்கத்துல இருந்தாங்களாமோ வெட்ட வெளியில இருந்தாங்கன்னா மனிதர்கள் மேல இடி இடிச்சு அவர்கள் நேரடியாக இறந்து போறது அப்படிங்கிறது வந்து அடிக்கடி இப்ப நம்ம செய்திகள்லையும் பாக்குறதுதான். ஆனா பாம்பு நற்றிணை வந்து அடிக்கடி இதுதான் சொல்லுது, இடி இடித்து பாம்பு இறந்து போகும் அப்படிங்கிறது. மேபி அந்த காலகட்டத்துல அது மாதிரி அது நிறைய நடந்திருக்கலாம். அதனால இங்க வந்து கேழ்கிளர் ஊத்தி, அவர்களுடைய நிறம் விளங்கிய படப்பொறி, கேழ் கிளர் உத்தி, உத்தினா பாம்பு, அந்த படம் எடுக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த பாம்பினுடைய தலை நிறம் பொருந்திய படம் எடுக்கக்கூடிய அந்த பாம்பினுடைய அழகு கெடுமாறு, அதனுடைய உயிர் கெடுமாறு இடி இடித்து அந்த பாம்பை கொல்லக்கூடிய மழை பெய்யக்கூடிய நடு இரவுல அந்த இடி ஓசையை கேட்டபடி நாம் தனியாக இருக்கணும் நான் வர வரைக்கும் அப்படின்னு சொல்றோம். இது பெரு நகைப்பிற்குரியதாக இருக்கிறது அல்லவா? நம்ம ஒரு நாள் கழியினும் நீ அவனுடைய பிரிவை தாங்க மாட்டாய் என்பது அவனுக்கும் தெரியும். ஆனா அவன் எப்படி சொல்றான், என்ன பண்றது இப்போ நம்ம, இது ரொம்ப சிரிப்புக்குரியதா இருக்கே அப்படின்னு சொல்லி தோழி வந்து இங்க தலைவனுடைய பிரிவு, அவன் எப்படி பிரிஞ்சுதான் போறான் இப்படி சொல்லி, அப்போ தலைவி என்ன சொல்லுவா, வேற என்ன வழி, அவன் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லுவா. இப்ப போகக்கூடாதுன்னு சொன்னா இவன் போலான்வா, இப்ப போலான்னா ஏன் போறான் அப்படின்னுவா. சோ அதுதான் மாறி மாறி வரக்கூடிய வசனங்கள். இங்க வந்து பாரேன் இப்படி சொல்லிட்டு போறான் அவன், சொல்லியிருக்கான் அவன் அப்படின்னும் போது அப்ப தலைவி வந்து சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லுவாளா இருக்கும். சோ இங்க நாம் தனிமையாக இருந்து இந்த மழை பெய்யக்கூடிய இடி இடிக்கக்கூடிய அந்த பயத்தோடு அதை கவனித்துக் கொண்டு நாம் தனிமையில் இருக்க அவன் நான் போயிட்டு வருவேன் அப்படின்னு சொல்றான். இது வந்து பெருநகைப்பிற்குரியதாக இருக்கிறது, நீ கேள அப்படின்னு சொல்லி தோழி இங்க தலைவி கிட்ட சொல்ற. அதான் இந்த பாடல். பெருநகை கேளாய் தோழி, காதலர் ஒரு நாள் கழியினும் உயிர் வேறுபடுவோம் பொம்மல் ஓதி நம் இவன் ஒழிய. இப்ப இந்த பிரிவு உணர்த்தக்கூடிய பாடல்கள் நிறைய வந்து நம்ம பார்த்திருக்கோம் முன்னாடியுமே. நின் பிரிவினும் சுருமோ பெருங்காடு அப்படின்னு சீத்தை கேட்ட அந்த கேள்வி. அப்புறமா வந்து குறள்ல வந்து காமத்து பால்ல வரும், ரொம்ப அழகானது, பிரிவுணர்த்திய போது சொல்றதாக பாடல்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு குறள், செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்குறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அடிக்கடி சொல்லப்படக்கூடிய ஒரு கோட் பண்ணக்கூடிய ஒரு குறள். செல்லாமை உண்டேல் எனக்குறை, நீ போகலன்னா என்ற சொல்லு, மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்குறை, மற்ற நீ திரும்பி போயிட்டு திரும்பி வருவேன் அப்படிங்கிற கதையெல்லாம் இங்க யார் அப்ப உயிரோடு இருப்பாங்களோ அவங்க கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லாத. நான் அப்ப நீ வர வரைக்கும் என்னால் உயிரை காத்து கொண்டு இருக்க முடியாது, நீ போன உடனே என்னுடைய உயிர் பிரிந்து விடும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த குறள் இருக்கும். இது போல நிறைய வந்து பிரிந்து சென்றால் உயிர் தரித்து நில்லாத வீழ்வேன் என்பது குறுந்தொகையிலையும் இதே மாதிரியான ஒரு வரி நம்ம பார்த்திருக்கோம். 332வது பாட்டுல வாழ்தலும் பழியே பிரிவு தலைவரினி அப்படின்னு ஒரு குறுந்தொகை வரி வந்து நம்ம படிக்கும்போது வந்தது. அதனால இங்க வந்து ஒரு நாள் அவன் பிரிந்து போனாலும் கூட உயிர் தெரியாத இயல்பினை உடையவள் அவள் அப்படிங்கறத சொல்றார். பொம்மல் ஓதி நம் இவன் ஒழிய செல்ப என்ப தாமே சென்று தம்பினை முற்றி வரும் வரை நம்மனை வாழ்தும் என்ப நாமே. அவனுடைய வினை முடித்து வர வரைக்கும் நம்முடைய மனையில் நாம் வாழ வேண்டும் என்று சொல்கிறான். நம்ம எங்க வாழறது? நம்மளால வாழ முடியுமா? ஏன் வாழ முடியாது அப்படின்னா, அதன் தலை கேழ்கிளர் உத்தி அரவு தலை பணிப்ப படுமழை உருமின் உரற்று குரல் நடுநாள் யாமத்தும் தமியம் கேட்டேன். நாம் தனியாக பாம்பை கொல்லக்கூடிய இடி இடிக்கக்கூடிய மழைக்காலத்தில் அதை கேட்டு நடுங்கிக் கொண்டு நாம் தனியாக வீட்டில் இருக்க வேண்டும் என்று அவன் சொல்கிறான். இது பெருநகைப்பிற்குரியதல்லவா அப்படின்னு சொல்லி தோழி தலைவி கிட்ட சொல்றான். சரி, இதான் அந்த பாடல். அடுத்தது வந்து நெய்தல் திணை 130. நெய்தல் தத்தத்தனார். நெய்தல் தத்தனார், தத்தனார் சாரி, நெய்தல் தத்தனார். இந்த பாட்டு தலைவியினுடைய கூற்று. பிரிவிடை மெலிந்த தலைவி. அவன் வந்து என் மேல அன்புடையவன் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அவனுக்கு என் மேல ரொம்ப அன்பு உண்டு. ஆனால் வினையின் காரணமாக வெளியே போயிருக்கும் பொழுது அவனுக்கு கொஞ்சம் கூட என்னுடைய நினைப்பு வரவே வராது, என்னுடைய நினைப்பும் வராது. அடடா அவன் இவ்வளவு கஷ்டப்படுவா இல்லையா அப்படிங்கிற எண்ணமும் வராது, அதை சொல்லவும் மாட்டான் அவன். அப்படி சொல்றது ஆண்களுக்கு அழகு இல்லை அப்படின்னு தான் சங்க பாடல்கள் சொல்லுது. நெடுநல் வாடை நம்ம வந்து இதெல்லாம் படிச்ச பிறகு அடுத்த நெடுநல் வாடை படிப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து ரெண்டு பகுதியா இருக்கும். நெடு நல் வாடை, நெடுவாடை தலைவி பிரிந்திருக்கிற தலைவிக்கு அது நெடுவாடை. பாசறையின் மேற் சென்று பகைப்புலத்தை வென்று வருகின்ற தலைவனுக்கு அது நல்வாடை. சோ அது நெடு நல்வாடை. அந்த பாடல் அப்படிதான் போகும். இங்க தலைவனுடைய வரவுக்காக அந்த நீண்ட வாடை காலத்துல தலைவி காத்திருப்பாள். தலைவியை நினைத்தபடியே அவள் காத்திருப்பாள். ஆனா தலைவன் அங்க பாசறையில் இருக்கக்கூடியவன், அவன் வந்து அங்க இருக்கக்கூடிய வீரர்களுடைய நிலைமையையும் அந்த குதிரைகள் யானைகள் எல்லாம் அடிப்பட்ட நிலைமையையும் நாளை எப்படி வியூகம் வகுக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசிச்சவாறு அங்க பாசறையில இந்த பனிக்காலத்துல படுத்திருப்பான் அப்படின்னு அந்த அந்த காப்பி அந்த இது வரும், இந்த இலக்கியம். இங்க வினையின் காரணமாக வெளியில போனவனுக்கு எண்ணம் அப்படிலாம் எண்ணவே வேண்டியது. அவன் வந்து நம்ம வினை முடித்து மீளும் போதுதான் அவன் நினைக்கிறாங்கிறதான் பல பாடல்களை பார்த்திருப்போம். வினை செய்யற வரைக்கும் அவனுக்கு அந்த நினைப்பே வராது, வீடு தலைவி எந்த நினைப்புமே வராது. ஆனால் வினை முற்றி திரும்பும் போதுதான் இவ்வளவு அன்புடையவள் அல்லவா, இப்படிதானே என்னை வரவேற்றா, அதனால அவளை நான் சீக்கிரம் போய் பார்க்கணும் அப்படிங்கிற பாடல்கள் எல்லாமே வினை முற்றி வரும்போதுதான் இருக்கு. வினையின் மேற்சென்ற ஒரு தலைவன் இப்படி பேசியதாக பாடல்கள் இல்லை. ஆனா போற வழியில செலவழுங்கியது, போகும்போது கண்கள் பின்னாடியே வருது அப்படின்னு சொன்னது, அதெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த வினை வயின் இருக்கும் பொழுது தலைவியினுடைய அன்பை நினைத்து, இப்போ தலைவன் இல்லாத காலத்துல தலைவி என்ன மாதிரி தலைவனை பத்தி யோசிக்கிறா அப்படிங்கிற பாடல்கள் இருக்கிறது போல, தலைவியை பிரிந்து வந்த காலத்துல தலைவன் அவளை என்னவாக யோசிக்கிறான் அப்படிங்கிற பாடல்கள் இல்ல. மேபி பின்னாடி இதுல வருமா என்னன்னு தெரியல, நம்ம குறுந்தொகையில அப்படி ஒரு பாடலை பார்க்கல. சோ இதெல்லாம் இதனுடைய இயல்புகள். இங்க வந்து அவ சொல்றா, ரொம்ப அன்புடையவன் தான், இல்லைன்னு நான் சொல்லல, ஆனால் அவனுக்கு என்னுடைய நினைப்பே வராது இப்போ. அப்புறம் அவள் இவ்வளவு துன்பப்படுகிறாளா அப்படிங்கறத அவன் சொல்லவும் மாட்டான். சோ அவளுக்கு வந்து அது அது ஒரு வார்த்தை கேட்டுட்டா பரவாயில்லையே அப்படின்னு இருக்கும், ஆனா கேட்க மாட்டான் அப்படிங்கறதுதான் அவளுக்குரிய வருத்தம். இங்க அந்த வருத்தத்தை தான் இந்த பாட்டுல பதிவு பண்றான். அழகான பாட்டு. வடு இன்று நிறைந்த மான் தேர் தென்கண் மடிவாய் தன்னுமை நடுவன் ஆர்ப்ப கோலின் எரிந்து காலை தோன்றிய செந்நீர் பொதுவினை செம்மல் மூதூர் தமது செய் வாழ்க்கையின் இனியது உண்டோ எனை விருப்புடையர் ஆயினும் நினைவிலர். தேர்ந்த நெஞ்சும் நேர்ந்த நெஞ்சும் நெகிழ்ந்த தோளும் வாடிய வரியும் நோக்கி நீடாது எவன் செய்தனள் இப்பேர் அஞர் உருவி என்று ஒரு நாள் கூறின்றும் இலரே. பிரிநீர் வையக வரையளவு இறந்த எவ்வனோய் பிரிது உயவு துணை என்றே. என்னுடைய தனிமைக்கு வேற என்ன துயர், இந்த தனிமையான துயருக்கு வேற துணை ஏதாவது உண்டா அப்படின்னா இல்ல. நானும் என் தனிமையும் தான் எனக்கு துணை. ஒண்ணு ஒன்று ஒண்ணு, நான் என்னோட தனிமை, அதுதான் என்னோட தனிமை தான் எனக்கு இப்ப துணையை ஒழிய எனக்கு வேற துணை இல்லை. இந்த நோயை சொல்லி ஆற்றுவதற்கு எனக்கு வேற துணை எதுவும் கிடையாது. நான் சொல்லி சொல்லி ஆற்றிக்கொள்ள வேண்டியதுதான். ரெண்டாவது பகுதி இதுல ரொம்ப அழகா இருக்கு இந்த பாட்டு இல்லையா? தெளிந்த ஓசை வடு இன்றி நிறைந்த மான் தேர் தென்கண், தேர்ந்த மான் தேர் மாட்சிமைப்படுத்திய தேர்ந்த அழகாக வடிக்கப்பட்ட தோலை மடித்து போட்ட வாயை உடைய மடிவாய் தன்னுமை நடுவன் ஆர்ப்ப. மடிவாய் தன்னுமை, தன்னுமைங்கிறது ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு வாத்திய கருவி இல்லையா? முரசு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாத்திய கருவி. மடிவாய் தன்னுமை, அழகான தெளிந்த கண்களை உடைய, அதுல அந்த அடிக்கிற பகுதி வந்து அந்த கண் அப்படின்னு சொல்லப்படுறது வந்து தெளிந்த கண், அதுக்கு மடித்து போடப்பட்ட தோலால் செய்யப்பட்ட தன்னுமை நடுவன் ஆர்ப்ப. அதுல நடுவுல அடிக்கும் பொழுது அது ஒலி எழுப்புகிறது, முரசு ஒலி எழுப்புகிறது. கோலின் எரிந்து காலை தோன்றிய அவ்வேளை இடையிடையே ஒலித்த வண்ணம் இருக்கிறது. அதாவது முரசு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இரவு நேரம் காவல் காக்கக்கூடிய ஒரு பெரிய ஊர் அது, நல்ல மூதூர். அதுல வந்து இரவு நேரத்துல காவல் காப்பவர்கள் அப்படி அந்த கோல் முரசை அடித்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் வந்து அந்த மாதிரியான சமயத்துல அவன் வந்து இங்க இருந்து கிளம்பி இங்க இருந்து வெளியூருக்கு போனான், போயிட்டான், கிளம்பி போயிட்டான். ஆனால் செந்நீர் போது வினை செம்மல் மூதூர் தமது செய் வாழ்க்கையின் இனியது உண்டோ. இப்படி போகிறானே, நம்ம ஊர்லயே இருந்து செய்யக்கூடிய இந்த இல்வாழ்க்கையை வாழ்வதை விட வேறு வேறு இனிமை உண்டா? இப்படி போய் பொருள் காரணமாக பிரிந்து அவ்வளவு தூரம் போய் பொருளீட்டி கொண்டு வருகிறேன் என்று போவதுல என்ன பெருமையும் என்ன ஒரு இன்பமும் இருக்க முடியும்? இங்கேயே நம்ம ஊர்லயே இருந்து இல்வாழ்க்கையை நடத்துவதுதானே சிறப்பு அப்படிங்கிறா. செந்நீர் பொதுவினை செம்மல் மூதூர், செம்மையான நீரால் சூழப்பட்ட பொதுவினை, பொதுவான வேலைகளை உடைய இந்த செம்மல்னா சிறந்த சிறந்த தன்மைகளை உடைய இந்த மூதூர், இந்த பழமையான நம்முடைய ஊர்ல தமது செய் வாழ்க்கையின் இனியது உண்டோ. தாம் ஈட்டிய பொருளை கொண்டு இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையை விட இனியது வேறு உண்டா? இதுக்கு ரொம்ப அழகான குறள் ஒன்று இருக்கு, அதுவும் காமத்துப்பால்ல தான் வரும். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. இது நம்ம பல தடவை பார்த்திருப்போம் நம்ம வகுப்புலையுமே. அம்மா அறிவை முயக்கு, அந்த தலைவி அவள் தழுவிக்கொள்ளும் பொழுது எனக்கு தோன்றிய இன்பம் எப்படிப்பட்டது தெரியுமா அப்படின்னு தலைவன் சொல்றான். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால், ரொம்ப ஒரு அழகான ஒரு காட்சி. என்னுடைய வீட்டுல என்னுடைய உழைப்பினால ஈட்டிய பணத்துல என்னுடைய சுற்றத்தாரோடு அமர்ந்து கொண்டு நான் உணவு உண்ணுகிற இருக்கு இல்லையா? அது வந்து நம்ம ஒரு சாதாரணமா அப்படி சொல்றோம், ஆனால் அது கிடைத்தற்கரியது. பல பேருக்கு இது கிடைத்தற்கரிய ஒரு காட்சி தான். தன் வீட்டிலேயே இருந்து தான் உண்டாக்கிய பொருளால் தன் சுற்றத்தோடு இருந்து அமர்ந்து இனிது உண்ணக்கூடிய உணவு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வாய்க்கிறது இல்லை. அது கிடைக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க தான் உண்மையாவே. தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. இப்ப இந்த நற்றிணையிலையும் அதுதான் சொல்றாங்க. தமது செய் வாழ்க்கையின் இனியது உண்டோ, நான் தான் ஈட்டிய பொருளை கொண்டு இங்கேயே வாழக்கூடிய இந்த மூதூரிலேயே அழகான இந்த செம்மையான மூதூரில் வாழக்கூடியதை விட சிறப்பான வாழ்க்கை உண்டா? இல்ல. ஆனால் அவன் வந்து கிளம்பி போறான். இப்படி என்னை விருப்புடையர் ஆயினும், அவனுக்கு என் மேல விருப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னை விருப்புடையர் ஆயினும், என் மேல அவனுக்கு தீராத ஆசை உண்டு, அன்பு உண்டு. நினைவில்லர். ஆனா இப்ப அவனுக்கு நான் நினைவிலேயே இருக்க மாட்டேன். அவன் நினைவின் காரணமாக போயிருக்கிறது என்றால் அவனுக்கு என்னுடைய நினைப்பு வரவே வராது. நான் எப்படி அவனை நினைத்து கொண்டே இருக்கிறேனோ அவன் என்னை நினைக்காமே தான் இருப்பான். என்னை வெறுப்புடையராயினும் நினைவிலர். நேர்ந்த நெஞ்சும் நெகிழ்ந்த தோளும் வாடிய வரியும் நோக்கி. என்னுடைய மேனி இப்போ எப்படி ஆகும் அப்படிங்கறத அவனால கற்பனை பண்ண முடியுமா? நேர்ந்த நெஞ்சும், என்னுடைய மார்புகள் அழகு குறைந்து நெகிழ்ந்த தோள்களை உடையவளாக வாடிய வரியும், என்னுடைய அதாவது பசலை பாய்ந்ததுனால வாடிய வரி கொண்டதாக இருக்கக்கூடிய என்னுடைய மேனியினுடைய அழகை பார்த்து எவன் செய்தனள் இப்பேர் அணர் உருவி. பேர் அணர்னா துன்பம், இந்த இவ்வளவு துன்பத்தை உடையவளாக இவள் எப்படி ஆகிவிட்டாள் என்று நினைத்து அதை வந்து ஒரு வார்த்தை கேட்க கூட மாட்டான். எவன் செய்தனள் இப்பேரஞர் உருவி என்று ஒரு நாள் கூறின்றும் இலரே. அவளுக்கு அதுதான் ரொம்ப ஏக்கம். அவளுக்கு இப்படி இழைச்சு போறது கூட ஏக்கம் இல்ல. ஐயோ இப்படி இவ இழைச்சு போயிடுவாளே, அவ இழைச்சு போயிட்டாளா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட அவன் கேட்க மாட்டான், சொல்லி அனுப்பவும் மாட்டான். யார்கிட்டயாவது வந்து தகவல் அனுப்பும் போது கூட அவள் இப்படி இழைச்சு போயிட்டாளா அப்படின்னு கேட்க கூட மாட்டான். எவன் செய்தனள் இப்பேரஞர் உருவி என ஒரு நாள் கூறின்றும் இலரே. விரிநீர் வையக வரையளவு இறந்த எவ்வ நோய். இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய கடல் அளவிற்கு பெரியது என்னுடைய துன்பமாகிய இந்த நோய். பிரிது உயவு துணையின்றே. நான் இந்த துன்பத்தை நான் எதை கொண்டு போக்கிக் கொள்வேன்? எதை வச்சு போக்கிக்க முடியாது. அவன் திரும்பி வரணும். ஆனால் அவன் வினை முடித்து வருகின்ற காலம் வரை அவன் என்னை நினைக்க மாட்டான். அவனுக்கு அன்பில்லைன்னு இல்லை, ஆனால் நினைக்க மாட்டான். இப்படி அவள் துன்பம் உருவாளே என்று அவன் நினைத்தும் பார்க்க மாட்டான். அதுதான் அவனுடைய இயல்பு. என்ன செய்வது, இந்த துன்பத்தை நான் தனியாக கடந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றா தலை. அழகா இருக்கு இல்லையா அந்த பாட்டு? வடு இன்று நிறைந்த மான் தேர் தென்கண் மடிவாய் தன்னுமை நடுவன் ஆர்ப்ப கோலின் எரிந்து காலை தோன்றிய செந்நீர் பொதுவினை செம்மல் மூதூர் தமது செய் வாழ்க்கையின் இனியது உண்டோ எனை விருப்புடையர் ஆயினும் நினைவிலர் நேர்ந்த நெஞ்சும் நெகிழ்ந்த தோளும் வாடிய வரியும் நோக்கி மீடாது எவன் செய்தனள் இப்பேரஞர் உருவி என என்று ஒரு நாள் கூறின்றும் இலரே. விரிநீர் வையக வரையளவு இறந்த எவ்வநோய் பிரிது உயவு துணை இன்றே. சரி, நெய்தல் தத்தனார் எழுதிய பாடல் 130வது பாடல். இந்த பாடலோட நம்ம இந்த வகுப்பை முடிச்சுக்கலாம். 131வது பாட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.